மேன்மை மிக்க திருநீரால் சூழப்பெற்ற மலையினிலே பெறாண்மையோடு கோயில் கொண்ட அரங்கநாத எம்மை காப்பாய் பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா விண்ணை முட்டும் மலை மீது கண்ணை கவரும் அழகோடு கொண்ட திருமாலே எங்கள் குடியை காக்க வந்திடப்பா பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டுமப்பா உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா எங்கள் வீட்டில் இருந்தபடி இதயம் முருகனால் கண்டு வணங்கும் வாய்ப்பினையே கருணை வல்லல் நீ ஏத்தந்தாய் தந்தாய் பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை அறங்காணி தாருமப்பா சூடி கொடுத்த சூடர் கொடியின் நாடி துடிப்பை உணர்ந்தவனே வாடி வதங்கும் அடியாரின் வாட்டம் போக்க வந்திடுவாய் பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் அப்பா உன் பெயர் சொல்லி வாழ்கின்ற வரத்தை அரங்காணி தாருமப்பா பள்ளி கொண்ட பெருமாளே எமக்கு அள்ளி தர வேண்டும் உன் பெயர் சொல்லி வாழுகின்ற வரத்தை தாரும் தாருமப்பா